குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக கும்பராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான மாத பொது பலன்களை நாம் இன்றைய காணொலியில் காணலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றதை பார்த்துடலாம். உங்களுடைய ராசியிலே ராசிநாதன் சனி வக்ரம் பெற்றிருக்கார். மாதம் முழுமைக்கும் இரண்டாம் இடத்தில் ராகு, மூன்றாம் இடத்தில் செவ்வாய். முதல் பாதி பதினாறாம் தேதிக்கு பிறகு நான்காம் வீட்டுக்கு போயிடுறாரு. நான்காம் இடத்தில் குரு ஆல்ரெடி மாதம் முழுமைக்கும். ஐந்தாம் வீடான மிதுனத்தில் சூரியன் இந்த மாதத்தின் முதல் பாதி, இரண்டாவது பாதி ஆறாம் வீட்டுக்கு போயிடுறாரு. அங்க சுக்கிரன் புதன் இணைவு. எட்டாம் வீடான கன்னியில கேது பகவான் இருக்காருங்க. இதுதான் உங்களுக்கான கிரக நிலைகள். இப்போ பலன்களை விரிவாக நம்ம பார்த்துடலாம்.
நேயர்களே, கும்பராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சனி ராசியிலேயே வக்ரம் அடைஞ்சிருக்காரு. இந்த மாத தொடக்கத்திலேயே இந்த மாதம் முழுமைக்கும் வக்ரமாக தான் இருக்கிறாருங்க. இந்த வக்ர சனி என்ன பண்ணுவாருனாக்க, நீண்ட காலமாக கணவன் மனைவி உறவுகள் சண்டைகள் சச்சரவுகள் போயிட்டு இருந்ததுன்னா அந்த சண்டை சச்சரவு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இந்த வக்ர சனி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார். ஒரு சில, அதாவது வெயில்லையே போயிட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு ஒரு மரம் தென்பட்டால் ஒரு நிழல் கிடைக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு நிழல். அப்போ இந்த வக்ர சனி இந்த கணவன் மனைவி உறவுகள் சண்டை சச்சரவுகளில் ஒரு பெரிய ரிலீஃப் கொடுப்பாரு. அடுத்தது இந்த சனீஸ்வரன் கூட்டு தொழில் சேர்ந்து செய்கிறவங்க இருக்காங்க இல்லையா, பார்ட்னர்ஸ். இந்த மாதிரி பார்ட்னர்ஸ் கிட்ட வந்துட்டு ஏதாவது மனஸ்தாபம் வந்து பிரிஞ்சிடலான்னு சொல்லி அது ஒழுங்காக போகாமல் கோர்ட்டு கேஸுன்னு இழுத்து அடிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிற விஷயங்கள் எல்லாமே ஒரு சுமூகமான தீர்வு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பை இந்த வக்ர சனி கொடுப்பாரு. சரிங்களா? அதே போல் சமுதாயத்தில் உங்களுடைய அந்தஸ்து, இப்போ நீங்கள் வந்து பொதுத்துறையில் இருக்கீங்க, ஒரு ஒரு மீடியா துறையிலையோ ஒரு நூறு ஆயிரம் பேருக்கு உங்களை தெரியும் அப்படின்னா அந்த அந்தஸ்துன்னு சொல்லுவோம் இல்லையா, உங்களை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு உங்களுடைய உங்களை பற்றின அந்த அந்த கௌரவம் அப்படின்ற அந்த விஷயம் அது வந்து ஜென்ம சனி வரும்போது பாதிப்படையும், பேர் கெட்டு போகிறதுன்றது மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த வக்ர சனி என்ன பண்ணுறாருன்னா, இப்போ அந்த மாதிரி ஏதாவது பேர் கெட்டு போயிருந்தா சமுதாயத்தில் ஒரு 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 ராங் இன்ஃபர்மேஷன்னால சின்னதாக உங்களுக்கு ஒரு ம ஒரு மன கஷ்டம் ஒரு விஷயங்கள் ஏற்பட்டிருந்தா அது இப்போ கொஞ்சம் சரியாகும். இப்படி வக்ர சனி ஜென்ம சனியின் கொடுமைகளை கொஞ்சம் ஓரளவுக்கு சார்ட் அவுட் பண்ணி கொடுப்பாருன்றதுல கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். அதே போல் முயற்சி ஸ்தானமான மேசத்திற்கு சனி பார்வை. இந்த மேசத்துக்கு வக்ர சனியினுடைய பார்வை இருக்கிறது வந்துட்டு சகோதரர்கள் வாழ்க்கையில் ஏதாவது சிக்கல்கள் அல்லது உங்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் ஏதாவது சண்டை போயிட்டு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் சார்ட் அவுட் ஆகும். ஆனால் உங்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் நல்ல ஸ்மூத்தான உறவு போயிட்டு இருக்குதுன்னா இப்போ வக்ர சனியால் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வர வாய்ப்பு இருக்குது. பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம் விருச்சிகத்திற்கு வக்ர சனியினுடைய பார்வை இருக்குது. இந்த விருச்சிகத்திற்கு வக்ர சனி பார்வை இருக்கனால என்ன ஆகும்னா, தொழில் ஸ்மூத்தாக இப்போ வேலைக்கு போகிறீங்களா இருந்தாலும் சரி, இல்லை சம்பளத்துக்கு மந்த்லி சேலரி சேலரிட் எம்ப்ளாயியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து எல்லாம் ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தா இப்போ வந்து கொஞ்சம் பிரச்சனை வரும். கொஞ்சம் வேலை மாறிடலாமா, இல்லை வேறு ஏதாவது பண்ணலாமா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன கஷ்டங்கள் சங்கடங்கள் தொழிலில் வரும். இல்லை சார் ஆல்ரெடி ரொம்ப கஷ்டத்தில் தான் போயிட்டுருக்கேன், நிறைய பிரச்சனையாக இருக்குது, எப்படி தொழில் பண்ணுறதுனே தெரியல, வேலை இல்லை, வேலை தேடிட்டுருக்கேன் அப்படி இருந்தீங்கன்னா திடீர்னு வேலை கிடச்சிரும். தொழிலில் ஆல்ரெடி நிறைய கடன் பிரச்சனைன்னு போயிட்டு இருந்தேன்னா அது இப்போ கொஞ்சம் சார்ட் அவுட் ஆகி ஒரு லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை, ஆனால் தொழில் நடக்க முடியுது, தொழில் பண்ணலாம். அந்த மாதிரி தொழில் மூடிட்டுலாம் போக தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு அமைப்பை இந்த சனி கொடுப்பார். ரெண்டாம் வீட்டு ராகு பண விஷயத்துல வந்துட்டு சிக்கல்கள் இருந்ததுன்னா அதை தீர்த்து கொடுத்தாலும் கூட குடும்ப விஷயத்துல அவ்வப்போது சில சங்கடங்களையும் கஷ்டங்களையும் கொடுப்பாரு. அதுவும் உங்க வாயாலே கொடுப்பாரு. பொதுவாக கும்பராசி லக்னக்காரங்க அப்படி ஒன்றும் ரொம்ப ஹார்ஷாக பேசக்கூடிய ஆட்கள் கிடையாது. ஆனால் ஒரு இடம் வந்துச்சுன்னா வார்த்தைகளில் ஊசி ஏற்றுற மாதிரி ஏற்றக்கூடிய ஆட்கள். அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு இப்போ வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால உங்களுடைய வார்த்தைகள் சில நேரங்களில் தேவைக்கு அளவுக்கு அதிகமாக காரமானதாக இருக்கக்கூடும். அப்படி இருந்துச்சுன்னா உங்களுடைய உறவினர்கள் மற்றும் நட்பு வட்டாரத்தில் ஏதாவது நீங்கள் சொல்ல போய் அது ஒரு வேளை தப்பாக போகிறதோ அல்லது அளவுக்கு அதிகமாக தப்பாக புரிஞ்சுக்கப்படுறதோ இந்த மாதிரி சூழல் ஏற்படலாம். அதனால் வார்த்தைகளில் மட்டும் கவனம் தேவை. குடும்ப உறவுகளை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். எட்டில் கேது, ரெண்டில் ராகு இருக்கிறது வந்துட்டு அவ்வளோ சிறப்பு கிடையாது. அதாவது க குறிப்பாக கணவன் மனைவி உறவு விட்டு கொடுத்து போகணும். அதிக சண்டை சச்சரவு, அதிக ஒருத்தர் ஒருத்தர் வந்துட்டு தரக்குறவு நடத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சிங்கன்னா பிரிவு வந்துடும். சுக்கிரன், புதன், சூரியன் இந்த மூன்று கிரகங்களும் ஆறாம் வீட்டில் இருக்குது. சூரியன் ஆறாம் வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது. சுக்கிரனும் புதனும் இருக்கிறது வந்துட்டு அவ்வளோ சிறப்பு இல்லை. இருந்தாலும் பன்னிரெண்டாம் வீட்டை சுக்கிரனும் புதனும் பார்க்கறதுனால நீண்ட தூர பயணம், வெளிநாடு போக்குவரத்து, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இது உதவும். அதே போல் மனைவி மூலமாக செலவு வரலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல சுப செலவுகள் ஏற்படலாம். பெண் குழந்தைங்களை படிக்க வைக்கிறது, பெண் குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணுறது, பெண் குழந்தைங்கள் இப்போது வேலைக்கு போகுதுன்னா அதுக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரி இது ரிலேட்டடாக ஏதாவது ஒரு செலவு வீட்டில் வரலாம். கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்குது, பயப்பட தேவையில்லை. ஸ்கூல், காலேஜு இந்த மாதிரி துறைகளில் வேலை பார்க்குறவங்க, ப்ரொஃபஸரு இல்லை அது சார்ந்த வேறு ஏதாவது எஜுகேஷன் சார்ந்து வேறு ஏதாவது துறைகளில் வேலையோ அல்லது தொழிலோ பண்ணுறவங்களுக்கும் உங்கள் தொழில் தொழில் நல்லா தான் இருக்கும். அதே போல் உயர்கல்வி படிக்க போகிற நேயர்கள் உயர்கல்விக்கான வாய்ப்புகள் உடனே கிடைக்கும். அதில் எந்த விதமான கஷ்டங்களும் ஏற்படாது. காதல் செய்யக்கூடிய கும்பராசி லக்ன நேயர்களுக்கு உங்களுடைய காதல் இப்போது ஒரு சண்டை சச்சரவுக்குள்ளே போகலாம். அது உங்களுக்குள்ளேயே வரலாம், அல்லது குடும்பத்தாரோ அல்லது ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க கூடயோ அல்லது அவங்களாலே அவங்க மூலமாகவோ உங்களுக்கு ஒரு சண்டை சச்சரவுகள் இந்த மாதத்தில் வரலாம். ஸோ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பிள்ளைகள், அதாவது பிள்ளைகளுடைய க்ரோத், அதாவது அவங்களுடைய கல்வி செலவு மற்ற விஷயங்கள் இதெல்லாமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் செலவுகள் இருந்தாலும் கூட நல்லா படிப்பாங்க, அதிலலாம் ஒன்றும் பாதிப்பு கிடையாது. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை அமைப்பு நிச்சயமாக உண்டு. ஏன்னா ஐந்தாம் வீடு சுபகர்த்தரி யோகத்திற்குள்ள இருக்குது. இதனால இது ஒரு நல்ல விஷயம். ஸ்பெகுலேஷன் துறை, ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், புரோக்கரேஜ், கமிஷன் ஏஜென்ட்டு, ஜோதிடர், பொருளாதார ஆலோசனை, தொழில் வர்த்தக ஆலோசனை, இந்த மாதிரி மூளையை வச்சு அட்வைஸ் கொடுத்து எக்ஸ்பீரியன்ஸை வச்சு சம்பாதிக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே தொழில் வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க, சிறப்பாக இருக்குது. புதனும் நல்லா இருக்காரு, அஞ்சாம் வீட்டும் நல்லா இருக்குது. அதனால் பாதிப்புகள் ஒன்றும் இல்லை. எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது அவ்வப்போது சில எதிர்பாராத தகராறுகள், அது குடும்பத்திலையோ அல்லது வெளியிலையோ சில சின்ன சின்ன காயங்கள், சின்ன சின்ன இப்போ சுளுக்கு சுளுக்கிக்கிச்சு, கொஞ்சம் வயிற்றுல கேஸ் பிடிச்சிக்கிச்சு, இந்த மாதிரி அப்பப்போ ஏதாவது ஒன்று திடீர் திடீர்னு வந்து உடம்ப படுத்துது இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது சூழல்களை இந்த எட்டாம் வீட்டு கேது ஏற்படலாம். தண்ணி நிறையா குடிக்கணும். அஜீரண கோளாறுகள், இந்த கல்லீரல், பித்தப்பை, இந்த மாதிரி ஜீரண கழிவு உறுப்புகளில் பிரச்சனை வரலாம். கலைத்துறை சார்ந்த நபர்களுக்கு உங்கள் துறை வளர்ச்சி நல்லா இருக்குங்க. புதிய நபர்கள் பழக்கம் ஏற்படும், புதிய வாய்ப்புகள், புதிய ஒரு ப்ராஜெக்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களை தேடி வரும். நீங்கள் என்ன பண்ணணும், இந்த டைமில் ஏதாவது ஒரு கலைகளை கற்றுக்கிறது, ஒரு அல்லது வேறு ஏதாவது ஒரு லாங்குவேஜ் கற்றுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல அதிக கவனம் செலுத்தணும். அப்போ உங்களுக்கு நல்ல வாய்ப்பு வரும். கலைத்துறைன்னா நான் சொல்கிறது வீடியோகிராஃபி, ஃபோட்டோகிராஃபிலேருந்து மியூசிக், டான்ஸ், ஆர்ட்ஸு, ஆக்டிங்கு, இப்போ சிங்கிங், இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்டு ப்ளே பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே நான் சொல்கிறேன். இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் குடும்பத்தில் செலவுகள் அதிகமாக இருக்கும். எல்லா வேலையும் நீங்களே எடுத்து பண்ணுற மாதிரி வரும். இதனால் சில நேரங்களில் விரக்தி வேதனையும் ஏற்படும். ஏன்டா இந்த கல்யாணத்தை பண்ணணுன்ற மாதிரிலாம் சில நேரங்களில் வருங்க. அதெல்லாம் பொருட்படுத்தாமல் ரொம்ப சிம்பிளாக சரி இதெல்லாம் சரியாக போய்டுன்ற எண்ணத்தில் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இந்த சனியினுடைய வக்கர நிலை இந்த அடுத்த மாதம்லாம் ரொம்ப நல்ல உங்களுக்கு நிறைய ரிலீஃப் கொடுக்குங்க. அதனால் உங்களுக்கு இந்த வேலைப்பளு, குடும்பத்தில் இந்த விரக்தி வேதனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சரியாயிடும். பாரம்பரிய தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய தொழில் சார்ந்த வளர்ச்சிகள் திடீர்னு ஒரு வேகம் எடுக்குங்க. ஏன்னா ஜென்ம சனியால் அவ்வளோ சிறப்பான தொழில் வளர்ச்சி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. இப்போ வக்கர சனி இந்த தொழில் வளர்ச்சிகள்லாம் ரொம்ப ஒரு ஸ்பீடாக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தன்னம்பிக்கை இந்த டைமில் அதிகரிக்கும். ஏன்னா இவ்வளோ நாளாக தன்னம்பிக்கையே இல்லாமல் இருந்திருப்பீங்க நிறைய பேர் கும்பராசி லக்னக்காரங்க. இந்த சனி வக்ர சனி உங்களுக்கு நிச்சயமாக தன்னம்பிக்கையை கொடுத்துரும். காசு கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எப்பயுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. கொடுத்த காசை வாங்குறதா இருந்தாலும் சரி, புதுசாக யாருக்காவது காசு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, கவனம் தேவை. கடன் வாங்குறதும் கொஞ்சம் அளவாக பார்த்து பண்ணுங்க. இந்த டைமில் குடும்பத்தில் சுப செலவுகளுக்காக கடன் வாங்க வேண்டி வரலாம். கொஞ்சம் அளவாக இருக்கிறது நல்லது. மற்றபடி வேறு எதுவும் பாதிப்புகள் இல்லை. இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் ஆஞ்சநேயர் மற்றும் பைரவ மூர்த்தி. அனுகூலமான எண்கள் எட்டு, பதினேழு, இருபத்தி ஆறு. ராசியான நிறம் சாம்பல் நிறம் மற்றும் கருநீலம். அனுகூலமான திசைகள் தென்மேற்கு திசை.
இது வரைக்கும் நம்ம உங்களுடைய ராசி பலன்களையும் பரிகாரங்களையும் விரிவாக பார்த்தோம். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜோதிட ஆலோசனை, பிரசன்னம், அதே மாதிரி கைரேகை, நியூமராலஜி போன்ற விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை தேவைப்பட்டால் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் நிச்சயமாக வரவேற்கப்படுது. கமெண்ட்டில் எழுதுங்க. உங்களுக்கு நாங்கள் சொன்ன விஷயங்கள் ஒத்து போனாலும் ஒத்து போகலினாலும் எழுதுங்க. தனிப்பட்ட ஜாதக பலன்களை கமெண்ட் மூலமாக கேட்க வேண்டாம். அலைபேசியிலையோ அல்லது வாட்ஸ்அப்லேயோ கான்டாக்ட் பண்ணுங்கள். அதற்கான எண்கள் கொடுத்துருக்கோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.